நெல்லை காந்தி நகர் லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளியில் மழலை பிரிவின் மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாளையங்கோட்டையில் உள்ள சிஎஸ்ஐ பில் பின்ஸ் மருத்துவமனையின் குழந்தைகள் நல மருத்துவர் திவ்யன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மழலைகளுக்கு பட்டமளித்து வாழ்த்துரை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். பள்ளி தாளாளர் செல்வகுமார் சிறப்புரை ஆற்றினார். பள்ளி முதல்வர் ஷோபனா வரவேற்புரை ஆற்றினார். தீபா செல்வகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகளை வாழ்த்தி பேசினார். மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர், பள்ளி முதல்வர் ஷோபனா, தலைமை ஆசிரியர் பார்வதிநாதன், துணை முதல்வர் உலகநாயகி மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் திரளான பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
We believe every child shall become compassionate, kind, affectionate, and lovable, loving, and sharing, and very good citizens of the society.
At L F P S, what is the idea behind grooming these young kids, these toddlers? It is nature and nurture. We allow nature and nurture to bring the best out of every child. Like how na- nature nourishes every plant. ஒரு சிறு ஒரு செடியை வந்து எப்படி நேச்சர், இயற்கை வந்து அதை வளர்த்தெடுக்குதோ, அதே மாதிரி the nature nourishes the seed, ஒரு விதையானதை வந்து with nutrients from the soil, sunshine, water and air, இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு செடியை வளர்த்தெடுக்குது. அதே போல் அந்த நேச்சர் வளர்த்தெடுக்கும் போது எ கார்டனர் என்ன செய்கிறார் அப்படின்னா, he tends to every need of the plant, he removes every obstacle. அது வளர்றதுக்கு தடையாக இருக்கக்கூடியது அனைத்தையும் ரிமூவ் பண்ணி ஒரு செடியோ ஒரு மரமோ அழகாக வளர்வதற்கு, பூத்து குலுங்குவதற்கு தேவையானவற்றை செய்கிறார். So the gardener tends to the plant, tends to the tree to make it grow bigger and blossom. The same way the teachers act as a gardener. The teacher brings the best in every child by nature and nurture, allowing the best to happen. அவங்களுக்கு தடையாக இருக்கிறத விலக்கி விட்டு அவங்களுக்கு தேவையானவற்றை வந்து வழங்கி, அவங்களுக்கு வந்து எந்த இடத்தில் ஊக்கு ஊக்குவிப்பு தேவையோ, என்கரேஜ்மெண்ட் தேவையோ அதை கொடுத்து ஒரு டீச்சர் வந்து ஒரு சிறு குழந்தையை வந்து ஒரு அழகான குழந்தையாக, அடுத்த கட்டத்திற்கு தயாராகும் குழந்தையாக உருவாக்குகிறார்கள். So the teacher is the best gardener.